ஆம்பளைங்க யாரும் பார்க்க கூடாது. ஏழாம் நாள் பெண்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஆம்பளைங்க பாக்க எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாள சுமந்துகிட்டு போகணுமா. இந்தாமா, ஆகட்டும் ஆகட்டும், ஆத்தா மேல பாரத்தை போட்டு. இதெல்லாம் என்னங்க, மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முளைப்பாரி. புதுப்பானையா வாங்கியாந்து இப்படி சரிபாதியா உடைச்சு வைக்கணும். அப்புறம் ஆட்டருவு மாட்டருவு மணலு வைக்கோலு இப்படின்னு எல்லாத்தையும் கலந்து ஒன்னா போடணும். பச்சை பயிறு மொச்சை பயிறு தட்டை பயிறுன்னு இப்படி எல்லா பயிறு வகைகளையும் வாங்கியாந்து விதைக்கணும். ஏழு நாளைக்குள்ள இவ்வளவு உயரம் வளருமா. இந்த பானைகள்லாம் இருட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆம்பளைங்க யாரும் பார்க்க கூடாது. ஏழாம் நாள் பெண்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஆம்பளைங்க பாக்க எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாள சுமந்துகிட்டு போகணுமா. இந்தாமா, ஆகட்டும் ஆகட்டும், ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரியை தூக்குங்க. இதெல்லாம் என்னங்க, மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முளைப்பாரி. புதுப்பானையா வாங்கியாந்து இப்படி சரிபாதியா உடைச்சு வைக்கணும். அப்புறம் ஆட்டருவு மாட்டருவு மணலு வைக்கோலு இப்படின்னு எல்லாத்தையும் கலந்து ஒன்னா போடணும். பச்சை பயிறு மொச்சை பயிறு தட்டை பயிறுன்னு இப்படி எல்லா பயிறு வகைகளையும் வாங்கியாந்து விதைக்கணும். ஏழு நாளைக்குள்ள இவ்வளவு உயரம் வளருமா. இந்த பானைகள்லாம் இருட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆம்பளைங்க யாரும் பார்க்க கூடாது. ஏழாம் நாள் பெண்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் ஆம்பளைங்க பாக்க எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாள சுமந்துகிட்டு போகணுமா. இந்தாமா, ஆகட்டும் ஆகட்டும், ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரியை தூக்குங்க. ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரியை தூக்குங்க. சீக்கிரம் புறப்படுங்கம்மா, சீக்கிரம் புறப்படுங்கம்மா.
அள்ளி கொடுக்கும் நல்ல மனசு என்றும் இருக்கு உனக்கு. அம்மன் துணைதான் காத்திருக்கு, வாரி கொடுப்ப நமக்கு. மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா, தீர்த்தக்காரே தீர்த்தக்காரே மாரியம்மா, தீர்த்தக்காரே மாரியம்மா, ஊர்கோலம் வரும் கொடப்பாரியம்மா, போல போல திருச்செனிக்கும் சோலையம்மா, வாழ போல வாழ வைக்கும் காளியம்மா.